அனைவருக்கும் வணக்கம். கால்கள்ல இரு மடிப்பு தசைகளின் மத்தியில் உள்ள ஒரு அக்கு பிரஷர் புள்ளி. கால்கள்ல பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு மேடை இருக்கும், இந்த பக்கம் இந்த சென்டர்ல இந்த தெரியுது பாருங்க. இந்த புள்ளி வந்து திடீர் என்று ஏற்படக்கூடிய எல்லா விதமான மயக்க நிலைகளுக்கும் இது அற்புதமான புள்ளி. ஒருத்தர் திடீர்னு மயக்க எடுத்து விழுந்தாருன்னா எதனால விழுந்தார், என்னத்தினால விழுந்தாலும் தேவையில்லை. கால் பகுதியில இந்த மாதிரி நாலு விரலை அப்படி அமுக்கி நல்லா வந்து பிரஷர் கொடுங்க. பிரஷர் கொடுத்துட்டீங்கன்னா அவருக்கு வந்து மயக்கத்திலிருந்து உடனடியாக நிவாரணம் கிடைக்கும். காக்கா வலிப்பு, மயக்கம், எல்லா விதமான மயக்கம், பிரஷர்னால வருது, சுகர்னால வருது, உடல் சாப்பிடாம வருது, ஆக்சிடென்ட், எல்லா விதமான மயக்கத்துக்கும் உடனே கையால நீங்க அப்படி பிரஷர் கொடுக்க முடியலன்னா இந்த கையால அப்படியே நல்லா காலில் அப்படியே இருபது தடவை அப்படியே குத்துங்க வேகமா. ஒரு பாம்பு வந்தா எப்படி ஓடுவோமோ அது மாதிரி டக்கு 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 டக்குன்னு குத்துனீங்கன்னா உடனே நிவாரணம் கிடைக்கும். ஏதாவது ஒரு காலில் அதிகமா அழுத்தம் கொடுங்க. எல்லா விதமான மயக்க நிலைக்கும் இந்த கே ஒன் என்று சொல்லக்கூடிய அற்புதமான அக்கு பிரஷர் புள்ளி மயக்கத்திலிருந்து நிவாரணம் கிடைப்பதற்கு பயன்படும். அனைவரும் இதை கடைபிடித்து பயன்படலாம். நன்றி, வணக்கம்.